எர்க்கஞ்சேரி கிறிஸ்துவின் சபை வழங்கும் இன்றைக்கான சிந்தனை. சிந்திப்போம், தியானிப்போம், பகிர்வோம். தெரிந்த பெயர்கள், தெரியாத நபர்கள்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, நமக்கு நன்கு தெரிந்த பரிச்சயமான பெயர்கள், பரிச்சயமில்லாத நபர்கள், தெரிந்த பெயர்கள், தெரியாத நபர்கள். இந்த நாளிலே நம்ம வேலை அறிந்து கொள்ளும்படியாக முற்படுவோம். முதலாவதாக யோவேல் தீர்க்கதரிசி நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு பெயராக இருக்கிறது. நமக்கு நன்கு தெரிந்ததான ஒரு பெயராக இருக்கிறது. நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு பெயராக இருக்கிறது. ஆனால் அதே பெயரை உடையதான தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுடைய மூத்த மகனுடைய பெயர் யோவேல். என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? இது நம்மளை நிறைய பேருக்கு தெரியாது. யோவேல் தீர்க்கதரிசி என்பது நமக்கு தெரியும். அதே போல் இவரும் ஒரு தீர்க்கதரிசியுடைய தீர்க்கதரிசியாகி சாமுவேலுடைய மூத்த பையனுடைய பேரும் யோவேல் தான். நமக்கு பரிச்சயமான பெயர் தான். ஆனால் இந்த சாமுவேலுடைய மகன் யோவேல் என்பது நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு நபர். ஸோ இதை குறித்து தான் நம்ம இந்த நாளிலே நம்ம பார்க்க இருக்கோம். இதை நாம் ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். ரெண்டாவதா நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு பெயர் தானியேல். தானியேல் என்ற பெயர்லேயே நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு நபர் தாவீதுடைய மகன். தாவீதுனுடைய மகனுக்கு தானியேல் என்று பெயர். தாவீதுக்கு அபிகாயில் இடத்துல பிறந்த ஒரு மகனுக்கு பெயர் தானியேல். நன்கு பரிச்சயமான பெயர். தாவீதுடைய குமாரன் தானியேல் நமக்கு பரிச்சயம் இல்லாத நபர். உங்களுக்கு புரிந்திருக்கும் நான் நம்புறேன்.
இதை நாம ஒன்று நாளாகமம் மூணாம் அதிகாரம் முதல் வசனத்துல வாசிக்கிறோம்.
மூன்றாவதாக யோனத்தான். நமக்கு நல்லா தெரியுமே, இந்த பெயர் நம்ம அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு பெயர் இல்லையா? தாவீதுடைய நண்பர், சவுலுடைய குமாரன், சவுல் ராஜாவுடைய குமாரன் தான் யோனத்தான்றது. நமக்கு பரிச்சயமான பெயர் தான். பரிச்சயம் இல்லாத நபர் யாருன்னா அபியாத்தாரின் மகன் யோனத்தான்.
ஆசாரியர் அபியத்தார்ன்றது அவர் ஒரு ஆசாரியர், அவருடைய மகனுக்கு பேர் யோனத்தான். இதை நாம் ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாலாவதா மீகா. இதையும் நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு பெயர் தான். தீர்க்கதரிசியில் ஒருத்தர். பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாவது புத்தகம் மீகா. மீகா ஒரு தீர்க்கதரிசி. அதே பெயரை உடையவர் யாருன்னு பார்ப்பீங்கன்னா யோனத்தானுடைய மகனுடைய மகன், அதாவது அவருடைய பேரன். அவருக்கு பேரும் என்னதான்? மீகா தான். யோனத்தானுடைய மகன் மேபி போசேத்துடைய குமாரன் தான் இந்த மீகா. ஸோ இது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? என்ன ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? மீகா தீர்க்கதரிசி நமக்கு பரிச்சயமான ஒருவர். அதே பெயருடைய மீகா நமக்கு நன்கு பரிச்சயமான யோனத்தானுடைய குமாரன், மேபி போசேத்துடைய மகன், அதாவது யோனத்தானுடைய பேரனுக்கும் பேரு மீகா தான்.
இதை நாம் ஒன்று நாளாகமம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மேரிபால் அப்படின்னு வந்திருக்கு. மேரி போசேத்தை தான் குறிக்குது.
அஞ்சாவதா ஆகாப். நமக்கு தெரியும் ஆகாப் ராஜா, இஸ்ரவேலுடைய ராஜா ஆகாப். இவருடைய மனைவி பேர் வந்து யேசபேல். ஸோ இவங்க இஸ்ரவேலில் ரொம்ப மோசமான ஒரு ராஜாவாக இருந்தார். ஆகாப் ஒரு மோசமான ராஜான்றது நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு ராஜாவாக இருக்கிறார். ஸோ அவருடைய பேரிலே இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் நமக்கு பரிச்சயம் இல்லாதவர். அவர் யார் அப்படின்னா இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாய் பொய்யாய் தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு பொய் தீர்க்கதரிசி. ஆகாப் மோசமான ஒரு ராஜா. அவருடைய பெயரையே இன்னொரு மோசமான அல்லது பொய்யாய் தீர்க்கதரிசனம் சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசி. இதை நாம
எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
ஆறாவதா நாத்தான். நமக்கு நன்கு பரிச்சயமான நாத்தான் தீர்க்கதரிசி. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, தாவீதினுடைய குமாரனுடைய பெயரும் நாத்தான் தான். அதாவது இன்னும் விவரமாக இதை குறித்து சொல்கிறேன், கவனிங்க. அதாவது பத்சேபாள் இடத்துல தாவீதுக்கு பிறந்த இரண்டாவது மகனுக்கு பேர் நாத்தான். நமக்கு நன்கு பரிச்சயமான நபர் நாத்தான் தீர்க்கதரிசி. தாவீதுக்கு பத்சேபாள் இடத்துல பிறந்ததான குமாரர்களில் ஒரு குமாரன் பேரும் நாத்தான் தான்.
இதை நாம் ஒன்று நாளாகவும் மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
சரி, நம்ம ஏழாவதா ஒருத்தரை குறித்து நம்ம படிக்கலாம். நமக்கு நன்கு பரிச்சயமான ஒருவர் நோவா.
நோவாவுக்கு இன்னொரு பேர்லாம் இருக்கா? இல்லை இன்னொருத்தவங்க நோவா பேரில் இருக்கிறாங்களா? நன்கு பரிச்சயமான ஒரு பெயர் நோவா. நோவாவுக்கு இன்னொருத்தர் நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு நபர் நோவா பேரில் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க. யோசுவாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம் அப்படின்னா, எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு வந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த கானான் தேசம் பிரித்து கொடுக்கப்பட்டது. அதில் இஸ்ரவேலில் ஒரு குடும்பத்தில் அப்படி பிரித்து கொடுக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் ஆண் மக்கள் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் பிள்ளைகள் தான். அப்படி இருக்கிற ஒரு சூழலில் அந்த பெண்கள் எல்லாமே மோசேயின் இடத்துல வந்து, எங்க கூட பிறந்த ஆண் மக்கள் யாரும் இல்லை, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு நீங்கள் இந்த நிலத்தை பிரித்து கொடுக்க மாட்டீங்களான்னு மோசேயை கிட்ட கேட்குறாங்க. ஸோ மோசே அதுக்கப்புறம் அந்த நிலத்தை அவர்களுக்கு, அந்த குடும்பத்திற்கு என்று நிலத்தை பிரித்து கொடுக்கறத நாம் வாசிக்கிறோம். அந்த குடும்பத்தில் இருக்கிற
ஒரு பெண்ணுடைய பெயர் தான் நோவால்.
நம்ம இதை யோசுவா புத்தகம் பதினேழாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம். அவர் பேர் நோவால். ஆனால் நீங்கள் ஆங்கில பைபிளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் எப்படி நமக்கு ஆதியாகம புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் நோவாவுக்கு என்ஓஏஹெச் நோவா இருக்கோ, அதே போல தான் ஆங்கிலத்தில் இந்த யோசுவா புத்தகத்துலேயும் என்ஓஏஹெச் நோவா அப்படின்னு தான் இருக்குது. ஆங்கிலத்தில் ரெண்டுத்துலேயுமே நோவா நோவா தான் இருக்குது. தமிழில் மட்டும்தான் அங்கே நோவான்ற ஒரு வார்த்தை, பரிச்சயமான பெயர் நோவா, அதே பெயர் தான் நோவால். ஒருவேளை அவங்க பெண் அப்படின்றதுனால நோவால் அப்படின்னு வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் இது போன்ற வேதாகமத்தினுடைய சத்தியங்களை, வேதாகமத்தினுடைய வசனங்களை, வேதத்தில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொள்ள Patterntothe Believers என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோக்கள் பதிவு செய்யப்படுகிற பொழுது அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காண்பிப்பதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. May God bless you all.
ஆசீர்வதிப்பார். May God bless you. எருபாகால் ஒரு பேரை அவங்க அப்பா வைக்கிறார். நியாயாதிபதிகள் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் இதை வாசிக்கிறோம்.
ஆறாம் அதிகாரம். ஆசாரியா
தானியேல் முதல் அதிகாரம் பெலிஸ்தர்களுடைய வசனங்களை இவைகளை நாம வாசிக்கிறோம்.
ஆறு ஏழு
பலிபீடத்தை அவரு தகவல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று
அழிச்சதுனால அவருக்கு இத
வேதத்தை முறையாக படிக்க விருப்பமா?
பெயருகிறோம். அடுத்த வீடியோவில் ஆனா
வேத
தெரிந்த பெயர்கள்
தேவனுடைய பலிபீடத்தை அவர்
பாடங்கள் உங்கள்
தெரியாத
கட்டும்பொழுது
வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள
நபர்களை குறித்து நாம் படிக்கலாம்.
அவர் ஒரு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு.
bible ஸ்டடி என டைப் செய்து
தேவன் நம் ஒவ்வொருவரையும்
என்னன்னா, Jehovah
double nine six two one five four zero three six என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.
ஆசீர்வதிப்பார். Shalom, Jehovah ஷாலோம்ன்ற ஒரு பேர் வைக்கிறார்.